நம்ம முன்ன கொஞ்சம் எடுப்பா வண்டியா, காரு முன்ன எடுத்துட்டு முன்ன போ, கூட போப்பா. இங்க கூடி இருக்கின்ற ஏம்பா காரை முன்ன எடுப்பா. இந்த கிராமம் சார்பாக தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார்கள். அதே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டுகிறார்கள். அனைத்து இந்த கிராமம் சார்பாக மாவட்ட சால்வை அணிவிக்கிறார்கள். தேசிய பிஜேபியினுடைய தோழமை கட்சி தலைவர்களுக்கும் பொன்னாடை போட்டுகிறார்கள். நம்முடைய வெற்றி வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார்கள். அந்த தெய்வத்தினுடைய கிராமம் சார்பாக அனைத்து தோழமை கட்சி தலைவர்களுக்கும் சால்வை அணிவிக்கப்படுகிறது.
எங்கயா?
நம்முடைய வெற்றி வேட்பாளர்களுக்கும் சால்வை அணிவிக்கிறார்கள்.
எம்மே
மகளிர் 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 சேர்ந்த
இங்கே தான் இருக்கிறார்கள். இங்கே சுத்தமாக தெரியவில்லை.
சேர்மன் சி தனசாகர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது.
எம்மே
போப்பா போப்பா போங்க போயா, நீ இப்ப கும்பலா நில்லுங்கப்பா. ஏப்பா வராரு தனசாகர் அவர்களுக்கு சால்வை ஏப்பா பின்னாடி வராரு. நெய்குப்பை கிராமம் சார்பாக உங்களுடைய பொன்னான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் மாம்பழம் சின்னத்திற்கு நாங்கள் போடுவோம் என்று இந்த கிராம மக்கள் உறுதிமொழி ஏற்றுக் கொள்கிறார்கள். அதே போன்று சத்தம் கொஞ்சம் அடிக்குது. தேசிய ஜனநாயக கட்சியினுடைய கூட்டணி வெற்றி வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன் அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்தில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வண்டியா இல்ல இல்லம்மா.
எம்மே
ஏம்பா பாப்பா முன்ன பாப்பா வண்டி இப்படியே திருப்பா, லெப்ட் வாப்பா, வண்டி எடுப்பா. நம்முடைய தேசிய ஜனநாயக கட்சியினர் கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன் அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்திலே பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் மகளிர் எல்லாமே சேர்ந்து இங்க நாங்க போட வேண்டிய ஓட்டு மாம்பழம் தான் மாம்பழம் தான் சொல்றாங்க.
எம்மே
அதே அஞ்சு வருஷத்துக்கு ஒரு இதுதான் வருவாங்க, பொய் சொல்லுவாங்க, ஏமாத்துவாங்க. ஆனா அவங்களை நம்பி நீங்க போட்டு ஓட்டு வேஸ்ட். இந்த தடவை வந்து மாம்பழ சின்னத்திற்கு நீங்க வாக்களிக்கணும்னு சொல்லி நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய ஜோதி வெங்கடேசன் அவர்களுக்கு வாக்குகளை கேட்டு இந்த சிறப்பான ஏற்பாடுகளை செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும்
மற்றபடி.
அனைத்து.